கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தரை துதித்து பாடுகிறது எவ்வளவு இன்பமா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை அதை விட நல்ல இன்பம். கர்த்தரை துதிக்கிறது ஒரு இன்பம்னா கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறதும் இன்பம். பாத்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை சங்கீதக்காரன் சொல்றாரு, தேனிலும் தெளி தேனிலும் மதுரமா இருக்கு, பொன்னிலும் பசும் பொன்னிலும் கூட இன்பமா இருக்கு.
மதுரமானது.
அதாவது ஒரு பொண்ணு வந்து பார்த்தனா தங்க நகைய போய் வாங்கி வந்து கொடுத்தாங்கன்னா அந்த பொண்ணை பார்த்தாங்கன்னா அந்த பொண்ணுக்கு சந்தோஷமாயிடும். தங்க நகை பொண்ணு பொண்ணை பார்த்தா பொண்ணுக்கு இருக்கிற முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியும். கரெக்டுங்களா? சிரிக்காத வாய் கூட சிரிக்கும் தங்கத்தை பார்த்தா. கரெக்டுங்களா? கர்த்தர் சொல்றாரு, தேனிலும் தெளி தேனிலும் மதுரம், பொன்னிலும் பசும் பொன்னிலும் இன்பம். சரிங்களா? அவ்வளவு இன்பமான ஒரு வார்த்தையை வந்து நம்ம இப்ப தியானிக்க போகிறோம். கர்த்தரை துதிக்கும் போது நம்ம மனசு எவ்வளோ பாரமா இருந்தா கூட அதெல்லாம் ஒரு பக்கம் இறக்கி வச்சுட்டு நம்ம கர்த்தரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அந்த மலை போல இருக்கிற பாரத்தை என்ன பண்றாருன்னா தவிடு புடியாக்கி கடலை தூக்கி போடுறாரு. துதிக்கும் போது, வார்த்தையை தியானிக்கும் பொழுது அந்த பிரச்சனை நம்ம கண்ணு முன்னாடி இல்லாமலே போயிடுது.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
எந்த பிரச்சனை நம்ம கண்ணு முன்னாடி நின்றுனே இருக்குதோ, நம்மளை கஷ்டப்படுத்தினே இருந்ததோ, அந்த பிரச்சனை என்ன பண்றாரு, தூக்கி எடுத்துன்னு போயிட்டு நம்ம வீடெல்லாம் கிளீன் பண்ணும்போது கிச்சன்ல கீ கிளீன் பண்ணும்போது குப்பைலாம் இருக்கும்ல, அது தூக்கி குப்பை தொட்டில போடுறது போல என்ன பண்றாரு, எல்லா பிரச்சனையும் என்ற எல்லா குப்பையும் நம்ம மனசுல இருந்து என்ன பண்றாரு, தூக்கி எடுத்துன்னு போய் தூரம் போடல, கடலின் ஆழத்துல போட்டுடுறாரு.
ஆமென். ஆமென்.
ஏன்னா தூரம் போட்டா கூட என்ன பண்ணும், திரும்பி வந்துடும் பிரச்சனை. கரெக்டுங்களா? ஆமா, காத்தடிச்சா என்ன ஆகும், குப்பை மறுபடியும் நம்ம வீட்டு வாசலுக்கு வந்துடும். ஆனா தூக்கி கடலின் ஆழத்துல போட்டா வராது பாருங்க. அதனால ஆண்டவர் நம்ம என்ன பண்றாரு, நம்ம பிரச்சனையெல்லாம் எடுத்து கடலின் ஆழத்துல போட்டுறாரு. நம்முடைய பாவங்களை கடலின் ஆழத்துல போட்டுடுறாரு. எல்லா பாரங்கள் கடலின் ஆழத்துல போடப்படுது. எப்போ? அவரை துதிக்கும் பொழுதும் வேதத்தை தியானிக்கும் போதும் அது கண்டிப்பா நடக்கும், ஜெபிக்கும் போதும் நடக்கும். சரி, நம்ம வேதத்தை தியானம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீங்க எத்தனை நல்லவராச்சா அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உம்மால எல்லாம் கூடும் ஆண்டவரே, உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஏசப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் ஆண்டவரே. நீர் தேவனாயினும் எங்களோடு பேசுகிறவராயிருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா, இப்பொழுதும் கூட நாங்கள் வேதத்தை தியானிக்கும்படியா இருக்கிறோம். நீர் எங்களோடு கூட பேச போகிறீரப்பா. இந்த நாளில் நாங்கள் கேட்கிற வார்த்தை ஆண்டவரே, நீ சொன்னது போல தேனிலும் தெளி தேனிலும் மதுரமாக இருக்கிறதப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். இப்பொழுதும் நாம் தியானிக்க போகிற வேத வசனம் ஒன்று யோவான் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைஞ்சு, பக்கம் முன்னூத்தி முப்பது, புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாடுல பக்கம் முன்னூத்தி முப்பது, ஒன்னு யோவான் ஒன்னு யோவான் அஞ்சாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு படிக்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே. பக்கம் முன்னூத்தி முப்பது. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். கர்த்தர் இதுல எதை சொல்றாருன்னா ஜபத்தை குறித்து சொல்றாரு. எதை குறித்து சொல்றாரு? ஜபத்தை குறித்து யோவான் வந்து சொல்லி தராரு. யோவான் யாருன்னா ஏசப்பாவுடைய சீஷர்கள்ல ஒருத்தர், சரிங்களா? தன்னுடைய அம்மாவை வந்து என்ன பண்ணாரு? ஏசப்பா சிலுவையில மரிக்கும் பொழுது கூட யோவான் கிட்ட நம்பி ஒப்பு கொடுக்கிறாரு. சாமா, இவங்கதான் உன்னுடைய தாயி, ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி தாய்கிட்டயும் சொல்றாரு, இவங்கதான் உன் மகன் அப்படி சொல்லிட்டு என்ன பண்றாரு? அந்த சிலுவையில மரிக்கும் பொழுது கூட தன்னுடைய சீஷன் யோவான் கிட்ட நம்பி தன்னுடைய அம்மா கிட்ட ஒப்பு கொடுக்கிறாரு. கல்வாரி சிலுவை வரைக்கும் கூடவே இருந்த சீஷன், ஏசப்பா கூடவே இருந்த சீஷன் எழுதுறாரு இந்த வார்த்தைய, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். நம்ம ஜபத்துல என்ன பண்றோம்? கேக்குறோமா இல்லையா? ஃபர்ஸ்ட் ஜெபிக்கிறோமா இல்லையா? ஜபம்ன்றது எதை குறிக்குதுன்னா, ஜபம்ன்றது அவர்கிட்ட கேக்குறது, பேசுறது, பேசுறது கேக்குறது, சரிங்களா? இப்போ ஒரு பிள்ளை இப்ப லீவ் வந்துருச்சு, அப்பா கிட்ட என்ன கேட்பாங்க? அப்பா இங்க கூட்டிட்டு போங்க, அங்க கூட்டிட்டு போங்க, இது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்க. கரெக்டுங்களா? அப்பா கிட்ட இருக்கு இல்லைன்றது அப்புறம் பிள்ளைங்க வாய் திறந்து என்ன பண்ணுவாங்க? கேட்டுருவாங்க. கரெக்டுங்களா? நம்மளும் பிள்ளைங்களா இருக்கும்போது அப்படிதானே கேட்டோம் அப்பா கிட்ட, அப்பா எனக்கு இது வேணும். எங்க வீட்டுல மூணு பசங்க, என் தங்கச்சிக்கும் என் தம்பிக்கும் வாங்கி தராங்களோ இல்லையோ எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க.
எனக்கு தெரிஞ்சு என் தங்கச்சி என் தம்பிக்கெல்லாம் சாக்லேட் கொடுத்தாங்களா அது பண்ணாங்களா எனக்கு தெரியாது. ஆனா என் பிறந்தாங்க மட்டும் புது ட்ரெஸ்ஸு, சாக்லேட்டு, கேசரி, வடைலாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா நான் விட மாட்டேன். என் தங்கச்சி வாய் பேசாது. அப்பா இது வேணும் அப்படின்னு என் தங்கச்சி கேட்காது. என் தங்கச்சி இந்த மெசேஜ் கேட்டுச்சுன்னா ஆமா கரெக்டுன்னு சொல்லும். ஏன்னா அவ வாய் திறந்து ஒரு பென்சில் வேணும்னு எங்க அப்பாட்ட கேட்டதே கிடையாது. என் தம்பி சின்ன பையன். ஆனா வந்து நான் தான் என்ன பண்ணுவேன், எனக்கு இது வேணும், எனக்கு வாங்கி கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லுவேன். அதே மாதிரி எங்க அப்பா என்ன பண்ணுவாரு, எனக்கு வாங்கி கொடுத்துருவாரு. நம்ம என்ன பண்ணணும், பாஸ் சொல்லுவாரு, வாயுள்ள குழந்தை பொழைச்சிக்கும் அப்படின்வாரு. மூணு பிள்ளைங்கள்ல நான் வந்து என்ன பண்ணுவேன், வாய் திறந்து கேட்பேன். அதே மாதிரி எங்க அப்பா என்ன பண்ணுவாரு, எங்க அப்பா தறி நேர வேலை தான். தறி நேர வேலைக்கு என்ன காசு வரும்னு உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல கூட அவர் என்ன பண்ணுவாரு, எனக்கு பிறந்த நாளுக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுவாரு, ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருவாரு, எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்க சொல்லுவாரு, தெருவில் இருக்கவங்களுக்குலாம் கேசரி கொடுக்க சொல்லுவாரு. அது மாதிரி எங்க அப்பா எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச நாள்ல இருந்து பண்ணிதான் இருந்தாரு. அப்ப எதனால எனக்கு கிடைச்சது என் தங்கச்சிக்கு கிடைக்கல? நான் வாய் திறந்து கேட்டேன், அவ வாய் திறந்து கேட்கல. புரியுதுங்களா? நம்ம என்ன பண்ணணும், வாய் திறந்து கேட்கணும். அப்ப நமக்கு நம்ம நினைக்கலாம், அப்போ நம்ம ஆண்டவரும் அப்படிதான், நம்ம ஆண்டவருக்கு தெரியாதா? நான் ஒரு தடவை பாத்தீங்கன்னா பஸ்ல எல்லாம் கைப்பிரதி கொடுப்பேன். நான் எங்கேயாவது வெளியில போறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு பழக்கம், நான் எங்க போனாலும் வந்து கைப்பிரதி எடுத்துன்னு போவேன். க யாருக்காவது வந்து பக்கத்துல டக்குன்னு கொடுத்துருவேன், யோசிக்கவே மாட்டேன். ஏசப்பா சொல்லு மனசை சொல்லுவாரு, குடுன்னுவாரு, கொடுத்துருவேன். இந்தாங்க ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு. கொடுத்துட்டா நான் சொல்லுவேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இதுல ஃபோன் நம்பர் இருக்கு, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க கிட்ட ஃபோன் நம்பர் கேட்க முடியாதுல்ல, நம்மள யாருன்னு தெரியாது, அவங்க எப்படி தருவாங்க. இதுல நம்பர் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது ஜப குறிப்பு இருக்குன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, என் நம்பர் தான் அது, என்னை ஃபோன் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ஜெபம் பண்றேன் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அவங்க பாத்தீங்கன்னா அவங்க நம்பர் வந்து கொடுப்பாங்க, நான் ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ணிப்பாங்க, செய்வாங்க. ஆனா அவங்ககிட்ட சொல்லுவேன், உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா நீங்க ஏசப்பா கிட்ட கேளுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, இல்ல சிஸ்டர் ஏசப்பாவுக்கு தெரியாதா? இத மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர்ல நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனாலதான் சொல்றேன். அவருக்கு என் பிரச்சனை தெரியாதா? என்ன சொல்லுவாங்க, அவருக்கு என் பிரச்சனை தெரியாதா? கடவுள் தானே, அவருக்கு தெரியாது என்ன இருக்குது, அவர் செய்யட்டும், அவர் என்ன செய்யறாரோ செய்யட்டும். என்ன செய்யுது, என்ன செய்யறாரோ செய்யட்டும்ன்றது முதல் ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அவரா என்ன செய்யறாரோ செய்யட்டும், அது வேற வேற மாதிரி. இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்க, அவருக்கு தெரியாதா, அவரா பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனா வந்து ஆண்டவர் எதை விரும்புறாரு அப்படின்னா, நீ வாய் திறந்து கேட்கணும்ன்றதுதான் அவர் விரும்புறாரு.
Hallelujah. Amen.
சரிங்களா? நம்ம வாய் திறந்து கேட்கும் பொழுதுதான் பெற்றுக்கொள்ள முடியும்.
Amen.
பிள்ளை அதுவும் எப்படி கேட்கணும்ன்றாருன்னா, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், சித்தம்னு ஒண்ணு இருக்கு. என்ன இருக்கு? சித்தம் ஒண்ணு ஒண்ணு இருக்கு. கரெக்டுங்களா? யாரோ ஒரு வீட்டை பார்த்துட்டு இந்த வீடு எனக்கு வேணும், இது சித்தமா? வீடு வேணும் கேட்கறது கரெக்டு, அந்த வீடு வேணும் கேட்கறது தப்பு. ஏன்னா அது அவங்களுடைய வீடு, அவங்களுடைய வீடு நான் எப்படி கேட்க முடியும்? கரெக்டுங்களா? சில பேர், சில வாலிபர்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னுவாங்க. என்னது, அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க சில வாலிபர்கள் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. நான் சொல்றேன், அந்த பொண்ணு வேற யாருக்காவது நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சிருக்கலாம். கரெக்டுங்களா? அந்த பொண்ணை போய் நீ ஏன் கேக்குற? கர்த்தாவே எனக்கு ஒரு பொண்ணை நீங்க கொடுங்கன்னு கேட்கலாம், அது தப்பு கிடையாது. கரெக்டுங்களா? எனக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு ஒரு வாகனம் வேணும், எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னு கேட்கறது தப்பு கிடையாது. அது எனக்கு வேணும், அவங்களது எனக்கு வேணும்னு கேட்கறது தப்பு தானே. கரெக்டுங்களா? அடுத்தவங்களுடைய நிலத்துல போய் நின்னுக்கணும், இந்த இடம் இந்த இடம் எனக்கு சொந்தமாகணும்னு கேட்கறது தப்பு. அந்த இடம் யாருக்குமே ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லைங்க, விற்க தான் போறாங்கன்னு போர்டு போட்டிருக்குன்னா அப்ப நீ அந்த இடத்துல என்ன பண்ணலாம், ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த இடத்தை எனக்கு வாங்கி கொடுங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும், உமக்கு சித்தமானால். அதுதான் ஆண்டவர் விரும்புறாரு. நம்ம எதை வேணாலும் கேட்கலாம், ஆனா அவருடைய சித்தம் அங்க இருக்கா, அவருடைய சித்தம் அங்க இருக்கா நம்ம என்ன பண்ணணும், கேட்கணும். கரெக்டுங்களா? இப்போ நான் கூட என்ன கேட்டேன் எங்க அப்பா கிட்ட, பிறந்த நாளுக்கு எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். இது தப்பு இல்லையே, பிறந்த நாளுக்கு புது ட்ரெஸ் போறது தப்பா? தப்பு ஒண்ணும் கிடையாது. அதை நான் கேட்கறது தப்பு இல்லை. எனக்கு பிறந்த நாள் எனக்கு அந்த யானையை வாங்கி கொடு, இந்த பூனையை வாங்கி கொடுன்னா என்ன விழும்? உததான் விழும். கரெக்டுங்களா? பிறந்த நாளுக்கு என்ன வேணுமோ அதுதான் கேட்கணும். எங்க அப்பாவால என்ன முடியும், கேட்க முடியாது. அந்த காலத்துல சாக்லேட்டு, அப்பா எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுங்க, சரி ஓகே வாங்கி தரேன், அவரால் முடிஞ்சது. கரெக்டுங்களா? ஏன் அப்பாவால சாக்லேட் இல்ல, என்ன வேணாலும் உனக்கு வாங்கி கொடுக்க முடியும், ஆனா அது அவருடைய சித்தமா? கரெக்டுங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கும் பொழுது நம்ம என்ன சொல்லணும், கர்த்தாவே உமக்கு சித்தமானால், என்னது உமக்கு சித்தமானா எனக்கு இதை வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். ஆண்டவரே உமக்கு கண்ணு இல்லையா, நீங்களா ஏதாவது செய்ய மாட்டீங்களா, நீங்க ஏதாவது பண்ண மாட்டீங்களான்னா அவர்னா உங்களுக்கு என்ன பேட்டாவை போட்டு தர முடியும்? சில பேர் வேலை பண்ணிட்டு ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்களேன்னுவாங்க. நான் கூட நிறைய பேர் வேலை செய்வாங்க, என்னங்க எவ்வளோங்க கொடுக்கணும்னு கேட்பேன். ஏதாவது கொடுங்கம்மா, ஏதாவது கொடுங்கம்மான்னுவாங்க. ஏதாவதுன்னா என்ன கொடுங்க, பத்து ரூபா கொடுத்தா வாங்கி போவியா? கிடையாது. உனக்கு நீ என்ன கேட்குற அது கேளு சொல்லுவேன் நான். அது கூட என்ன பண்ணுவேன்னா ஃபர்ஸ்டே கேட்டுருவேன். என்ன பண்ணிடுவேன், வேலை செய்யறவங்கள ஃபர்ஸ்டே எவ்வளோங்க கொடுக்கணும்னு கேட்டுருவேன். ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். வேலை செஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க, ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நமக்கு தெரியும், ஐயோ அந்த வேலைக்கு அவ்வளோ காசு இல்லையே சொல்லி. அப்புறம் நம்ம வேலை செஞ்ச பிறகு சொல்ல முடியுமா? ஏன்னா கூலிக்கு வேலை செய்யறாங்கல்ல, அவங்களுடைய காசு ஒரு ரூபா கூட நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது.
ஏன்னா அவங்களுடைய காசு நம்ம பீரோல இருந்து என்ன பண்ணோம், கத்தோம். என்னன்னு கத்தோம், இது அவங்களுடைய காசு, அது அவங்களுடைய காசுன்னு சொல்லும். கரெக்டுங்களா? நம்ம மத்தவங்களுடைய காசு என்ன பண்ணக்கூடாது, எடுத்து வச்சுக்க கூடாது. நம்ம அப்படி செய்ய மாட்டோம். சில பேர் வட்டி கூடுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அதிக வட்டி, மீட்டர் வட்டி, அந்த வட்டி போட்டு அவங்களுடைய இது பண்ணுவாங்க. சில எஜமான்கள் பாத்தீங்கன்னா முதலாளி தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கூட என்ன பண்ணுவாங்க, சுரண்டி எடுத்துன்னு சில முதலாளிகள் வந்து பண்ணுவாங்க. நடுவுல சூப்பர்வைசரா இருக்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து லேபர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய காசெல்லாம் அவங்க நடுவுல இது பண்ணுவாங்க. அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய தப்பு இல்லையா? கரெக்டுங்களா? அப்ப என்ன பண்ணோம், நம்ம எதை பண்ணாலும் கவனமா இருக்கணும். கரெக்டுங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே. நாம் அவர் சித்தப்படி கேட்டா அவர் என்ன பண்றாராம், ஃபர்ஸ்ட் என்ன பண்றாராம், கேட்கிறாராம், செவி கொடுக்கிறாராம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, கேட்கிறாரு. அவர் கேட்கறதே பெரிய விஷயமாச்சே. இப்ப நம்ம சிஎம் நம்ம தெருவுக்கு வராரு, நம்ம சொல்றோம், கோரிக்கை விடுறோம், எங்க எங்களுக்கு குப்பை தொட்டியே இல்லைங்க, எங்களுக்கு ஒரு குப்பை தொட்டி வைங்க. கரெக்டுங்களா? அப்புறம் வந்து எங்களுக்கு நிறைய காரியங்கள்லாம் இருக்கணும், ரோடு வேணும், எங்களுக்கு கூட மெட்ரோ ட்ரெயின் வேணுங்க, எழுதி தரலாம், மனு எழுதி தரலாம் நம்ம. கரெக்டுங்களா? இப்போ திருமிசை வரைக்கும் வந்துடுச்சுங்களா மெட்ரோ? ஏன் நம்ம திருவள்ளூருக்கு வராதா? வந்துருச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? சல்லுன்னு சென்னைக்கு போயிட்டு வந்துடலாம். அது மாதிரிலாம் நம்ம என்ன பண்ணலாம், முதலமைச்சர்கிட்ட மனு எழுதி கொடுக்கலாம். அப்ப அவர்கிட்ட என்ன முடியுமோ நம்ம அதை தான் எழுதி கொடுக்க முடியும். அவங்க கிட்ட அவர்கிட்ட போயிட்டு எங்க எங்களுக்கு வந்து வீட்டுல பால் காசு கட்டணும், பால் கொடு காசு கொடுங்கன்னு கேட்க முடியுமா? ரேஷன்ல வேணா கோதுமை போடணுங்கன்னு சொல்லலாம், ரேஷன்ல வேணா உளுத்தம் பருப்புலாம் எங்களுக்கு போடணும்னு கோரிக்கை எழுதி கொடுக்கலாம். அவர்கிட்ட என்ன கேட்கணுமோ அதுதான் கேட்கணும். ஆனா நம் கர்த்தர்கிட்ட எல்லாமே கேட்கலாம். நம் கர்த்தர்கிட்ட சுகத்தை கேட்கலாம், குடும்பத்துல சமாதானத்தை கேட்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து பேசலாம், அப்புறம் வந்து நம்ம பணத்தை குறித்து கேட்கலாம், எதை வேணாலும் கேட்கலாம். ஆனா அவருடைய சித்தத்தின்படியாக இருக்கணும்னு தான் ஆண்டவர் விரும்புறாரு. இப்போ உனக்கு என்ன வேணும், இப்போ உனக்கு என்ன வேணுமோ அதுதான் கேட்கணும். கரெக்டுங்களா? வேண்டாத ஒண்ண போய் கேட்டுட்டு எனக்கு வரல வரலன்னு சொல்லி கஷ்டப்படுறது ரொம்ப தப்பு. ஆனா நீ அவருடைய சித்தப்படி கேட்டனா கண்டிப்பா தருவார். ஏன்னா இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சாலமோன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாராம். அவர் ஒரு ராஜா. அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவரை ராஜாவா உட்கார வைக்கிறாரு. அவர் ஒரு வாலிபனா இருக்கிறாரு. ஒரு வாலிபனை எடுத்துன்னு போயிட்டு இஸ்ரேல் தேசத்துக்கு ராஜானா அவருக்கு என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ராஜாவுக்கு என்ன வேணும்?
ராஜாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு ஞானம் வேணும். என்ன வேணும்? ஞானம் வேணும். ஜனங்களை ஆளுவதற்கு ஞானம் வேணும். கரெக்டுங்களா? இப்ப நம்ம குடும்ப பொம்பளை நமக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். குடும்பத்தை நடத்த ஞானம் வேணும். கரெக்டுங்களா? நமக்கு பத்தாயிரம் வருதுன்னா ஒரு சம்பளம், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பத்தாயிரம் நமக்கு வருமானம் வருதுன்னா அதுல கரெக்டா ஒரு மீதம் மீதம் எல்லாம் பத்தாயிரம் ரூபாயில ஒரு ஐநூறு ரூபாயாவது நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு ஞானம் வேணும். பத்தாயிரம் ரூபாய் வந்தா பதினஞ்சாயிரத்தை செலவு பண்றவ எப்படிப்பட்ட பொம்பளை? ஞானம் இல்லாதவ. பத்தாயிரம் தான் வருமானம் வருது, நீ அங்க போய் பாஞ்சாயிரம் எப்படி செலவு பண்ணுவ? கரெக்டுங்களா? ஆனா பத்தாயிரம் வந்தாலும் ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து வைக்கிற பாத்தீங்களா, ஒரு மாசத்துல ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து வைக்கிற பாருங்க, அதுதான் வந்து ஞானமுள்ள ஸ்திரீ. கரெக்டுங்களா? அது எப்படிங்க எடுத்து வைக்கிறது? ஆண்டவர் தருவார் அந்த ஞானத்தை. குடும்பத்தை நடத்த, ஊழியத்தை செய்யணும். தினந்தோறும் ஜெபிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவரே எனக்கு குடும்பத்தை நடத்த ஞானம் தாங்கப்பா, எனக்கு பிள்ளைகளை வளர்க்க ஞானம் தாங்க, இந்த ஊழியத்தை செய்ய எனக்கு ஞானம் தாங்க, எனக்கு ஞானம் இல்லை ஆண்டவரே எனக்கு கொடுங்கப்பான்னு அப்படின்னா பண்ணுவேன். ஏசப்பாட்ட டெய்லி கேட்பேன். நான் ஏசப்பாட்ட டெய்லி கேட்கறதுனா ஞானம். சோறு கூட நம்ம பொங்கி சாப்பிட்டுடலாம், ஆனா ஞானத்தை நம்ம எந்த கடையிலையும் வாங்க முடியாது, கத்தர்கிட்ட தான் கேட்கணும். சரிங்களா? விபிஎஸ் கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் கத்தர் தம்முடைய ஞானத்தின் ஆவினால நிரப்புனாரு. அந்த பிள்ளைங்கெல்லாம் விசேஷித்த ஞானம். டே ஒண்ணு வரும்போது எப்படி இருந்தாங்கன்னா, ஏதோ காத்துல மழையில புயல்ல வந்த போல வந்தாங்க பிள்ளைங்க. ஆனா டே செவன்ல போகும்போது எப்படி போனாங்கன்னா பிரில்லியண்டா போனாங்க. அவங்க ஒரு சுறுசுறுப்பு, உடம்புல ஒரு சுறுசுறுப்பு, பேச்சுல ஒரு கரெக்டான ஒரு தெளிவு. சிஸ்டர் பார்த்துருப்பாங்க எவ்வளவு சந்தோஷமா பிள்ளைங்க ஆக்டிவா. நானே பாக்குறேன், வியந்து பாக்குறேன். அந்த ஒவ்வொரு பிள்ளைங்களும் எப்படி தெரியுமா இருந்தாங்க, என்னவோ பெரிய அம்பானி வீட்டு பிள்ளைங்க போல வந்து அவ்வளவு ரிச்சா எல்லாம் பண்ணு பண்ணாங்க, பேசினாங்க, செஞ்சாங்க. காரணம் என்ன? கத்தர் கொடுத்த ஞானம். கத்தர் கொடுத்த ஞானம். சரிங்களா? அதனால நான் என்ன சொல்றேன், நம்ம கத்தர்கிட்ட முதலாவது என்ன கேட்கணும்? ஞானம் கேட்கணும். என்ன கேட்கணும்? ஞானம் கேட்கணும். ஆண்டவரே என் உடம்ப கூட நல்லா சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கு ஞானம் கொடுங்கோ. கேட்கலாம், தப்பே கிடையாது. என்ன சாப்பிடணும் ஞானம் கொடுங்க. கண்டதெல்லாம் தூக்கி வாயில போட்டுக்கின்னு எழுந்துக்க முடியல உட்கார முடியலன்னு சொல்லாதபடிக்கு எனக்கு ஞானம் கொடுங்கப்பா, சாப்பிட்றதுல கூட எனக்கு ஞானம் கொடுங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு நாளும் ஏசப்பாட்ட ஞானத்தை கேட்கலாம். நாம் எதை ஆஹ் சாலமோன் பத்தி சொன்னேன் இல்லையா? சாலமோன் என்ன பண்ணாருன்னா ஞானத்தை கேட்டாராம். என்ன கேட்டாரா? இந்த ஜனங்களெல்லாம் நடத்துறதுக்கு ஞானத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். அப்ப கத்தர் வந்து சொன்னாராம், அதான் கத்தர் கேட்டாரு உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. அவர் என்ன பண்ணாரு, எனக்கு ஞானம் வேணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு கத்தர் சொன்னாரா, நீ வந்து நீ பண்ண ஜபம் எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நீ வந்து என்ன கேட்டிருக்கலாம், உனக்கு தீர்காயுச கேட்டிருக்கலாம், இல்ல சத்துருவனுடைய உயிரை கேட்டிருக்கலாம். கரெக்டுங்களா? உனக்கு யாரெல்லாம் சத்துருவா வராங்களோ அவனுடைய உயிரை நீ கேட்டிருக்கலாம், உனக்கு நீ தீர்காயுச கேட்டிருக்கலாம். ஆனா நீ என்ன கேட்ட? ஞானத்தை கேட்ட.
இந்த விண்ணப்பம் எனக்கு ரொம்ப பிரியமா இருக்கு, அதனால நான் உனக்கு என்ன தருவேன்? ஞானத்தையும் தரேன், விவேகத்தையும் தரேன், ஐஸ்வர்யத்தையும் தரேன், நீ ஆள் நீ ஆள்ற இஸ்ரேல் தேசத்தை ஆள்ற நாளெல்லாம் சமாதானத்தை தரேன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்தாராம். ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் என்ன பண்ணாரா கர்த்தர் வந்து சாலமோனுக்கு கொடுத்தாராம். நம்ம பண்ற ஜபம் கரெக்டா இருந்ததுன்னா நமக்கு கர்த்தர் கூட கொடுப்பார். என்ன பண்ணுவாரு? கூட கொடுப்பார். எப்படி கொடுப்பாரு? ஆண்டவரே எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நான் கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பெண்களா இருக்கிறதால நான் தங்கத்தை பத்தி தான் பேசுவேன். நம்ம எதை பேசுறோமோ அதுதான் நம்ம கிட்ட அதிகமா வரும். அதான் தங்கத்தை பத்தி நான் பேசுறேன். ஆண்டவரே எனக்கு ஒரு கால் சவரன் இது கொடுங்க ஆண்டவரே நம்ம கேட்டோம்னா கர்த்தர் உனக்கு ஒரு சவரமா கொடுத்துருவாரு.
ஆமென்.
கூட கொடுக்கிற தேவன் அவரு. நம்ம என்ன கேட்கிறோம்? கால் சவரன் இது வேணும் ஆண்டவரே. கடைக்கு போனா கர்த்தர் உன்னை ஒரு சவரம் வாங்க வைக்கிறதுக்கான பணத்தை உன் கையில கொடுப்பாரு.
ஆமென்.
கர்த்தரால எல்லாமே முடியும், அவரால முடியாது ஒண்ணுமே கிடையாது.
ஆமென். ஒன்றுமில்லை.
கரெக்டுங்களா? நீ அவருடைய பிள்ளை. அவருடைய பிள்ளை எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும், ஜம்முன்னு இருக்கணும், அலங்காரமா இருக்கணும், சூப்பரா இருக்கணும், சுகமா இருக்கணும். சரிங்களா? நீங்க அப்படி இருக்கிறது தான் கர்த்தர் விரும்புறாரு. ஒண்ணும் இல்லாம வாடி போன வெண்டைக்காய் மாதிரி, சுருங்கி போன முருங்கக்காய் மாதிரி இருக்கணும்னு கர்த்தர் விரும்பல. நீ எல்லாத்துலயும் நல்லா இருக்கணும், எல்லாவற்றிலையும் சுகமா இருக்கணும் தான் கர்த்தர் விரும்புறாரு. ஆனா நீ வாய் திறந்து கேளு, ஆண்டவரே நான் எதுக்கு சுகமா இருக்கணும்? நான் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவேன். எப்படி ஜெபம் பண்ணுவேன்? ஆண்டவரே நான் சுகமா இருக்கணும், எதுக்காக? உங்க சித்தம் செய்ய எனக்கு சுகத்தை கொடுங்க. உங்க சித்தம் செய்ய எனக்கு சுகத்தை கொடுங்க, எனக்கு சுகத்தை கொடுங்க, நான் நல்லா வாழணும்னு நான் எனக்கு சொல்லல, உங்க வேலை செய்யறதுக்கு எனக்கு சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. நான் உங்க பிள்ளை, என்னை நீங்க தான் அழைச்சிங்க. இந்த சாத்தானோட தந்திரம் எனக்கு ஜெயிக்க கூடாது, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சேன். அடுத்த நாள் பல்லு டாக்டர்கிட்ட போனா பல்லு டாக்டர் சொல்றாரு, உங்களுக்கு லாஸ்ட்ல சொத்த பல்லு இருக்கு, உங்களுக்கு தெரியல அப்படின்னு இருக்கிறாரு. உடனே அந்த பல்லை வந்து பாத்தீங்கன்னா விபிஎஸ்க்கு முந்த நாள் சொ அந்த சொத்த பல்லை எடுத்தேன். பல்லை எடுத்துட்டு நான் நினைச்சேன், ஐயோ அடுத்த நாள் விபிஎஸ் பண்ண முடியுமா, என்னால பேச முடியுமா, வாயெல்லாம் வீங்கி போயிருக்கே. உண்மையா சொல்றேன், அன்னைக்கு நைட்டே சரியா போயிடுச்சு. யாரும் பல்ல புடுங்கினவங்க அந்த வாரத்துல நல்லா பேசினாங்க, நல்லா சாப்பிட்டாங்கன்னு சரித்திரமே இல்லை. ஏன்னா ஆண்டவர் என்னை நல்லா வாய் திறந்து சிஸ்டர் சாட்சி, நான் எப்படி பேசினேன் எப்படி பாடினேன்னு கர்த்தருக்கு தெரியும்.
ஆமென். அல்லேலூயா.
என்னை கர்த்தர் சத்தமா பாட வச்சாரு. சொல்ல போனா ஐஸ்கிரீமே சாப்பிட வச்சாரு. எவ்வளவு ஒரு காரியத்தை கர்த்தர் எனக்கு செஞ்சு சுகமா ஏழு நாளும் விபிஎஸ் செய்ய வச்சார். ஏன்னா நான் அவருக்கு தேவை. நான் செஞ்ச ஜபமும் அதுதான், ஆண்டவரே சுகத்தை கொடுங்கன்னு கேட்கல, உங்க சித்தம் செய்ய சுகத்தை கொடுங்க. இன்னைக்கு நம்ம ஏன் சுகமா இருக்கணும்? அவரை பத்தி நாலு பேருக்கு சொல்லணும். கரெக்டுங்களா? நான் நல்லா இருக்கணும் ஆண்டவரே, நான் சுகமா இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவர் கேட்பாரு, எதுக்குமா டிவி சீரியல் பார்க்கவா, எதுக்குமா சினிமாக்கு போகவா, எதுக்குமா உனக்கு எதுக்குமா சுகம் வேணும்?
ஆண்டவர் கேட்பாரு, ஆண்டவரே உங்க சித்தம் செய்ய எனக்கு சுகம் வேணும். சாலமோன் சொன்னாரு, உம்முடைய ஜனம், யார் சொல்லியா, உம்முடைய ஜனத்தை ஆளுகை செய்ய எனக்கு ஞானத்தை தாங்க. இந்த ஜனங்களை ஆள ஞானத்தை தாங்கன்னு கேட்கல, உங்க ஜனத்தை ஆள்றதுக்கு எனக்கு ஞானத்தை கேங்கன்னு கேட்டாரு. அந்த வார்த்தைக்கு தான் ஆண்டவர் சொன்னாரு, ஓ என் ஜனத்தை ஆளதான் நீ ஞானம் கேட்டியா, சரி ஓகே, நீ கேட்காத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் நான் உனக்கு கொடுக்குறேன் போன்னாரு. சரிங்களா? நம்ம எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி அவருக்கு பிரயோஜனமா இருக்க நம்ம என்ன பண்ணலாம், கேட்கலாம். அவருக்காக நம்ம எதை கேட்டாலும் ஆண்டவர் ஆடடா உங்களுக்கு தருவாரு, அதிகமா தருவாரு. ஆண்டவரே நீங்க வேணா சொல்லி பாருங்க, உங்களுக்கு கை வலி மூட்டு வலி முதுகு வலின்னு கஷ்டப்படுறீங்கல்ல, நீங்க வேணா சொல்லி பாருங்க, ஆண்டவரே உங்க வேலை செய்யறேன், நானு வாரத்துல ஒரு நாள் உங்க கைப்பிரஞ்சத்தின் போய் நாலு பேருக்கு கொடுக்குறேன், உண்மை தெரியாதவங்களுக்கு சபையை பத்தி சொல்றேன், உண்மை பத்தி சொல்றேன், எனக்கு சுகத்தை கொடுங்கன்னு கேளு கேளுங்க. ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அதிகமா கொடுப்பாரு, அதிகமான சுகத்தை கொடுப்பாரு, அதிகமான பணத்தை கொடுப்பாரு, அதிகமான வருமானத்தை கொடுப்பாரு. இது இது நான் செஞ்ச ஜபம், நான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் கேளுங்க, கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரு. பாருங்க, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். முதல்ல நமக்கு தைரியம் வேணும். என்ன தைரியம் வேணா, நான் ஜெபிச்சா அவர் கேட்கிறாரு, நான் ஜெபம் பண்ணா அவர் கேட்கிறாருன்னு முதல்ல ஒரு நமக்கு என்ன வேணும், தைரியம் வேணும். தைரியம் இல்லாதவங்க தான் மனசுல த பயமா இருக்கிறவங்க தான், ஐயோ நாளைக்கு என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன ஆகுமோ அப்படி சொல்லி கவலைப்படுவாங்க. ஷெகினா சொல்லும், அம்மா நாளை தினத்தை குறித்து கவலையே பட வேணாமா, நாளைக்கு என்ன நடக்கணும்னு கவலையே பட வேணாம். அந்த வார்த்தையை அது அடிக்கடிக்கு சொல்லிட்டே இருக்கும். நானும் வந்து அது அது சொல்றமா நினைக்க மாட்டேன், ஆண்டவர் எனக்கு சொல்றாரு, ஆண்டவர் எனக்கு சொல்றாரு சொல்லி நான் மனசுல நினைச்சுப்பேன். கரெக்டா வந்து ஏதாவது செய்ய நான் ஐயோ யோசிச்சிருப்பேன், நாளைக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிப்பேன். அப்ப டக்குன்னு சொல்லுவாங்க, நாளை தினத்தை குறித்து கவலையே படக்கூடாதுன்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற வார்த்தையை அதை அடிக்கடிக்கு சொல்லும். அப்ப என்ன சொல்றாரு ஆண்டவர், முதல்ல பயப்படாத, தைரியமா இரு, நீ ஜெபிச்சல்ல நான் கண்டிப்பா செய்வேன், தைரியமா இரு. சில பேர் ஜெபம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, இது நடக்குமா நடக்காதோ, வருமோ வராதோ, நமக்கு நடக்குமா, இந்த வீடை நம்ம வாங்குவோமா, இந்த வீட்டு கடனை நம்ம அடைப்போமா அப்படின்னா வரும். ஜபம் பண்ணுவோம், பக்கத்துல என்ன இருக்கும், பயமோ உட்காந்துருக்கும். கரெக்டுங்களா? ஜபம் பண்ணிடுவோம், பக்கத்துல என்ன உட்காந்துருக்கோம், குட்டி பூனை மாதிரி பயமா உட்காந்துருக்கும். கரெக்டுங்களா? அப்படி இல்லை, பயத்தை தூக்கி தூரம் போட்டுட்டு தைரியமா இருக்கணும். ஜெபிச்சனா எப்படி இருக்கணும், தைரியமா இருக்கணும். சரி, சிமெண்ட் சிமெண்ட் பூசுறீங்கல்ல, எதோட எது கலந்தா சிமெண்ட் நல்லா ஸ்ட்ராங்கா நிக்கும்? சிமெண்ட் பிளஸ் மணல், கரெக்டுங்களா? சிமெண்ட் பிளஸ் மணல் தண்ணியும் கலந்தாதான் எப்படி இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். சிமெண்ட்டும் தண்ணியும் கலந்தா ஸ்ட்ராங்கா இருக்குமா? சிமெண்ட்டும் தண்ணியும் மணலும் கலந்தா ஸ்ட்ராங்கா இருக்கும். மண்ணும் மண்ணும் தண்ணியும் கலந்தா ஸ்ட்ராங்கா இருக்குமா?
மண்ணும் தண்ணியும் கலக்கிறது எதுக்கு சமம்னா பயத்தை கலக்கிறதுக்கு சமம். கரெக்டா கலந்தாதான் கலவை நிற்கும். அதே மாதிரி நான் பண்ண ஜபத்துக்கு பதில் வரணும்னா சந்தேகம் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, தைரியம் இருக்கணும். நம்ம இதை வந்து மனசுல பதிய வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது ஜெபிக்கிறோம், உங்களுக்கு தெரிஞ்ச ஜபத்தை நீங்க ஏதோ பண்றீங்க, ஏசப்பா எனக்கு இது வேணும், உங்க சித்தப்படி கேட்கறேன், உங்க சித்தம் அவர் சித்தம் என்ன, நீ நல்லா இருக்கணும் அவர் சித்தம், நீ சுகமா இருக்கணும் அவர் சித்தம், யார்கிட்ட கை நீட்டக்கூடாது, நீ நல்லா இருக்கணும்ன்றது அவருடைய சித்தம். அப்ப அவர் சித்தப்படி நீ கேட்குறீங்க, ஆண்டவரே இந்த மா இந்த மாசம் நான் வாடகை கட்டணும், இந்த மாசம் நான் இந்த லோனை நான் கட்டி முடிச்சிடணும், என் கடனே இருக்கக்கூடாதுன்னு நீ கேட்குறீங்க, அது அவருடைய சித்தம் தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஜெபிச்சுட்டு பயத்தை கலக்காம தைரியத்தை கலக்கணும். அந்த இடத்துல நீங்க என்ன கலக்கணும், தைரியத்தை கலக்கணும். நாம் அதை கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். அதாவது நம் கண்ணில் வரல, கையில வரல, இருந்தாலும் நான் கொடுத்துட்டாரு நம்பணுமா. இதுதான் வந்து ஜபத்துக்கான ஃபர்ஸ்ட் படி. இப்போ ஒரு படிக்கட்டு இருக்குல்ல, இந்த படிக்கட்டுல ஃபர்ஸ்ட் கால் வச்சா தானே அடுத்த இது போக முடியும். இங்க இருந்து அப்படியே அப்படியே நான் குதிக்க முடியுமா? முடியாது. கர்த்தருடைய பிள்ளையா இருந்தாலும் படிக்கட்டுல தான் ஏறி ஆகணும். இங்க இருந்து அப்படியே துப்பு கட்டின்னு துப்புக்க முடியாதுல்ல, இல்ல அங்கிருந்து துப்பு கட்டின்னு துப்புக்க முடியாதுல்ல, ஒரு ஒரு படிக்கட்டா தான் ஏறணும். அதே மாதிரி நம்ம ஜபம் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் அவர் கேட்கிறாருன்னு நம்பணும். கேட்கிறாரு நம்பி அதுக்கு அவர் பதில் கொடுப்பாருன்னு நம்ம என்ன அப்படி இருக்கணும், தைரியமா இருக்கணும். அடுத்து அவர் நமக்கு கொடுத்துட்டாரு, என்னது கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், ஸ்தோத்திரம் சொல்லணும். சரிங்களா? இப்படி நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க கையில கொடுத்துருவாரு, உங்க கண்ணுக்கு நேரா வந்துரும், கர்த்தர் செஞ்சிருவாரு. நன்றி பலி ஸ்தோத்திர பலி கூட்டமே நடத்திடுவீங்க. ஆண்டவரால முடியாது ஒண்ணுமே கிடையாது. ஸ்தோத்திரமே சப்பா. இப்பொழுதும் கூட வேதத்தின் ரகசியங்களை புதை பொருள்களை பார்க்கும்படி எங்கள் இருதய கண்களை திறந்தீர் ஆண்டவரே. நாங்கள் எதை கேட்டாலும் உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் கேட்கும் பொழுது அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்ற தைரியம் எங்களுக்குள் வந்து விடுகிறது ஆண்டவரே. நாங்கள் பெற்றுக்கொண்டோம், நீர் அதற்கு செவி கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ கல்லும் அல்ல மண்ணும் அல்ல, கைகளால் வரைந்த சிற்பம் அல்ல, ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே. நாங்கள் கூப்பிடும் பொழுதே இதோ நான் இருக்கிறேன் என்று மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. நாங்கள் அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை எங்களுக்கு அறிவிக்கிற தேவன் ஆண்டவரே. உங்க சித்தத்திற்கும் உம்முடைய ஆலோசனைக்கும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை எடுத்து வழிநடத்தி ஆசீர்வதியும் பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன்.